நாம் இன்றைக்கி சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். அருமையான சுவையில் ஆரோக்கியமான வாழைப்பூ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் துளி கூட கசப்போ துவர்ப்போ இது ரெண்டுமே இல்லாத வாழைப்பூ சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம். இப்போ வாழைப்பூ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக வாழைப்பூ நான் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பூவை பிரித்து எடுத்து அதில் இருக்கிற அந்த நரம்பையும் எடுத்துட்டு கொஞ்சமாக இந்த இதழ் மாதிரி ஒன்று வரும் வெள்ளை வெள்ளை கலரில், அதையும் நம்ம எடுத்துடணும். வாழைப்பூவில் கூட்டு பண்ணுவோம், பொரியல் பண்ணுவோம், வாழைப்பூ வடை பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம துவையல் பண்ண போகிறோம். இந்த வாழைப்பூவில் இருக்கிற நரம்பு பகுதியும் அதே மாதிரி கண்ணாடி போல் ஒரு இதழ் இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடணும். ஏன்னா அதை அப்படியே போட்டோம்னா ஜீரணம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் அதை எடுத்துடணும். இப்போ நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதை தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அதை தண்ணியிலே போட்டு வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாய் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இதில் தேங்காய் சேர்த்தல, நீங்கள் தேங்காய் வேணுன்னா கூட சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கை வாழைப்பூ சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும்.
இது நல்லா நம்ம தேங்காய் சட்னி மாதிரி இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீட்டில் வாழைப்பூவை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்திங்கன்னா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் சட்னின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன தான் வாழைப்பூவை பொரியல் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்துட்டா என்ன சட்னினே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் மல்லி விதை மூணும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். இதை போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லா மணமாகவும் வாசனையாக இருக்கும். நல்லா செவக்க வறுத்துக்கணும். இப்போ இதை ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடணும். இப்போ வாழைப்பூ ஆறிடுச்சு. நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதோடு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்து உளுந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதுக்கு முன்னையே நம்ம மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இப்போ 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சட்னி தாளித்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதை சட்னியில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சட்னியோட இதை சேர்த்துக்கலாம். இது வந்து வெள்ளை சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமானதும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா நாம் வந்து பொரியல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி துவையெல்லாம் செஞ்சு கொடுங்க, நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.